வணக்கம் Live Chennai.com viewers. இந்த 2025ஆம் ஆண்டில் நமது இந்திய சினிமாவின் முன்னணி நடிகர்களின் சொத்து மதிப்பு எவ்வளவாக இருக்கிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. பத்தாவதாக இந்திய சினிமாவில் அதிக சொத்து மதிப்பை கொண்ட நடிகர் சைஃப் அலிகான். இவர் பிரபல பாலிவுட் நடிகர் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர். பத்மஸ்ரீ விருது பெற்றவர். சைஃப் அலிகான் அவர்கள் தற்போது வரை 90க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவரது சொத்து மதிப்பு தோராயமாக 1200 கோடி. ஒன்பதாவதாக இந்திய சினிமாவில் அதிக சொத்து மதிப்பை கொண்ட நடிகர் ராம் சரண். ராம் சரண் தெலுங்கு சினிமாவின் முன்னணி நடிகராக விளங்குகிறார்.
இவர் தெலுங்கு சினிமாவின் மெகாஸ்டார் என்று அழைக்கப்படக்கூடிய நடிகர் சிரஞ்சீவியின் மகனாவார்.
இவர் ட்ரிபிள் ஆர் திரைப்படத்தின் மூலம் உலகளாவிய புகழ் பெற்றவர். இவர் சுமார் 20 திரைப்படங்களில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இவரது சொத்து மதிப்பு தோராயமாக 1370 கோடி. எட்டாவதாக இந்திய சினிமாவில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட நடிகர் அமிதாப் பச்சன். அமிதாப் பச்சன் ஒரு சிறந்த நடிகர், தயாரிப்பாளர், பின்னணி பாடகர், தொலைக்காட்சி தொகுப்பாளர் என பன்முக திறமை கொண்டவர். அமிதாப் பச்சன் இதுவரை 4 தேசிய திரைப்பட விருதுகள் வாங்கியுள்ளார். பத்மஸ்ரீ, பத்ம பூஷன், பத்ம விபூஷன் போன்ற விருதுகளை பெற்றுள்ளார். இவர் சுமார் 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவரது சொத்து மதிப்பு தோராயமாக 1600 கோடி. ஏழாவதாக இந்திய சினிமாவில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட நடிகர் ரஜினிகாந்த். ரஜினிகாந்திற்கு தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டார் என்ற பட்டம் பெற்று ரசிகர்களால் மட்டுமல்ல தயாரிப்பாளர்களாலும் வழங்கப்பட்டது. பத்ம பூஷன் மற்றும் பத்ம விபூஷன் என்ற விருதுகளை பெற்றுள்ளார். நடிகர் ரஜினிகாந்த் இதுவரை சுமார் 170 திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவரது சொத்து மதிப்பு தோராயமாக 1800 கோடி. ஆறாவதாக இந்திய சினிமாவில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட நடிகர் அமீர்கான். அமீர்கான் ஒரு சினிமா காதலர் என்றும் கதையின் நாயகன் என்றும் எந்த கதாபாத்திரமானாலும் வெவ்வேறு கோணங்களில் ஏற்று நடிக்கும் நடிகராகவும் பாராட்டப்படுகிறார். இவர் இதுவரை 4 தேசிய திரைப்பட விருதுகள் பெற்றுள்ளார். இந்தியாவின் உயரிய விருதுகளான பத்மஸ்ரீ மற்றும் பத்ம பூஷன் விருதுகளையும் பெற்றுள்ளார். அமீர்கான் தற்போது வரை 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்களிலும் பல முக்கிய கதாபாத்திரங்களிலும் நடித்துள்ளார். இவரது சொத்து மதிப்பு தோராயமாக 1800 கோடி. ஐந்தாவதாக இந்திய சினிமாவில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட நடிகர் ரித்திக் ரோஷன். ரித்திக் ரோஷன் இந்திய தொலைக்காட்சியில் அதிக சம்பளம் வாங்கிய நட்சத்திரமாக இருந்தார். ஃபோர்ப்ஸ் இந்தியா செலிபிரிட்டி 100 பட்டியலில் பல முறை இடம்பெற்றுள்ளார். நடிகர் ரித்திக் ரோஷன் தற்போது வரை 25க்கும் மேற்பட்ட ஹிந்தி திரைப்படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களிலும் நடித்துள்ளார்.
இவரது சொத்து மதிப்பு தோராயமாக 2000 கோடி முதல் 3100 கோடி வரை இருக்கலாம். நான்காவதாக இந்திய சினிமாவில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட நடிகர் அக்ஷய் குமார். பாலிவுட் நடிகரான அக்ஷய் குமார் இதுவரை 2 தேசிய திரைப்பட விருதுகள் வாங்கியுள்ளார். தற்காப்பு கலை பயிற்சி பெற்றவர். இந்தியாவின் நான்காவது உயர்ந்த விருதான பத்மஸ்ரீ விருது பெற்றவர். தற்போது வரை 90க்கும் மேற்பட்ட ஹிந்தி திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவரது சொத்து மதிப்பு தோராயமாக 2500 கோடி. மூன்றாவதாக இந்திய சினிமாவில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட நடிகர் சல்மான்கான். சல்மான்கான் இதுவரை 2 தேசிய திரைப்பட விருதுகள் வாங்கியுள்ளார். இவர் ஒரு உடற்பயிற்சி ஆர்வலர். சல்மான்கான் இதுவரை 80க்கும் மேற்பட்ட ஹிந்தி திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவரது சொத்து மதிப்பு தோராயமாக 2900 கோடி. இரண்டாவதாக இந்திய சினிமாவில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட நடிகர் அல்லு அர்ஜுன். அல்லு அர்ஜுன் தெலுங்கு திரைப்பட உலகின் முன்னணி நடிகராக விளங்குகிறார். இவர் இதுவரை 2 முறை நந்தி விருது பெற்றுள்ளார். இவரது நடனம் தெலுங்கு சினிமாவின் தனி அடையாளமாக இருக்கிறது. அல்லு அர்ஜுன் தற்போது வரை 30க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவர் நடித்த புஷ்பா முதல் பாகம், புஷ்பா இரண்டாம் பாகத்தின் மூலம் உலகெங்கிலும் உள்ள சினிமா ரசிகர்களை கவர்ந்துள்ளார். இவரது சொத்து மதிப்பு தோராயமாக 3010 கோடி. முதலாவதாக இந்திய சினிமாவில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட நடிகர் Sharukhan. பாலிவுட் நடிகரான Sharukhan இந்தியாவின் மிக பிரபலமான திரைப்பட நடிகர். பத்மஸ்ரீ விருது இவருக்கு இந்திய அரசால் வழங்கப்பட்டது. IPL கிரிக்கெட்டில் கொல்கத்தா நைட் ரைடர் அணியின் இணை உரிமையாளர். Sharukhan தற்போது வரை 80க்கும் மேற்பட்ட ஹிந்தி திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவரது சொத்து மதிப்பு தோராயமாக 6300 கோடி முதல் 7300 கோடி வரை இருக்கலாம். இந்த வீடியோவில் நாம் பார்த்த இந்திய சினிமா நடிகர்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்த நடிகரின் பெயரை கருத்து பக்கத்தில் தெரிவிக்கவும். மேலும் இது போல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Live Chennai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.